வாழ்க்கையில் துக்கம் இருக்கிறது என்பது ஒரு உண்மை. பிறப்பு, மரணம், பிரிவு, ஆசை அனைத்தும் துக்கத்திற்கு காரணம். துக்கத்தை முற்றிலும் தீர்க்க நம் எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் அனைத்தும் நெறிப்படியாக இருக்க வேண்டும். இது அஷ்டாங்க மார்க்கம் எனப்படும் பாதையை உருவாக்குகிறது. ஆசைகளிலிருந்து விடுபடும் போதுதான் மன அமைதி, மெஞ்ஞானம் கிடைக்கும். இது நிர்வாணத்தை நோக்கி செல்கிறது. வாழ்க்கை துன்பங்களால் நிரம்பியது. துக்கத்திற்கு ஆசை மற்றும் அறியாமை காரணம். ஆசையை அழித்தால் துன்பம் நீங்கும். எண்கோணப் பாதை வழியாக துன்பம் நீக்கப்படும். எந்த உயிர்களுக்கும் தீங்கு விளைவிக்க கூடாது. கருணை மற்றும் அன்பு வாழ்வின் அடிப்படை. எல்லாம் மாறக்கூடியவை. பற்று வைப்பது துன்பத்தை தரும். எல்லாம் மாறும் என்பதை புரிந்து கொள்வது விடுதலை அளிக்கும். நீங்களே உங்களுக்கு ஆசிரியர். பிறர் மீது சார்பு வைக்காமல் சுயஞானத்தால் விடுதலை பெற வேண்டும். உயிர்கொலை செய்யாமை, எந்த உயிரினத்தையும் கொல்லாமல் அன்புடன் வாழ வேண்டும். பிறர் பொருளை திருடாமை, மற்றவர்களின் உடைமைகளை அனுமதியின்றி எடுக்கக்கூடாது. புணர்ச்சியில் தவறு செய்யாமை, ஒழுக்கமான பாலியல் நடத்தையை பின்பற்ற வேண்டும். பொய் பேசாமை, உண்மையை மட்டுமே பேசி பிறரை ஏமாற்றாமல் இருக்க வேண்டும். மது மற்றும் போதைப் பொருட்களை தவிர்த்தல், மனதை மயக்கும் பொருட்களை உட்கொள்ளாமல் தெளிவான மனதுடன் வாழ வேண்டும்.